அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. தாள் 1 தமிழ் தகுதி தேர்வு, அதாவது TET paper 1 எழுதுகின்றார்கள் அல்லவா, அவர்களுக்கான தமிழ் தேர்வு, தகுதி தேர்வு, தமிழ் பாடத்துக்குரிய தேர்வு. வகுப்பு 1 முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான பாடம் கொண்ட பதிவு இது, சரிங்களா? அதில் 3ஆம் வகுப்புக்குரிய பாடத்திட்டத்தினை வைத்துக்கொண்டு அதிலிருந்து மாதிரி வினாத்தாள் தயாரிக்கப்பட்டுள்ளது. இப்ப வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தோண்டும் போதெல்லாம் சுரக்கின்ற பொருளாக எதனை கவிஞர் குறிப்பிடுகின்றார்? தமிழ். நித்திலம் என்னும் சொல்லின் பொருள் யாது? முத்து. ஆடி பாடி மகிழ்வோம் என்னும் பாடலில் எதனை போல் உறுதி கொள்வோம் என்று கூறப்படுகிறது? எஃகு போல் உறுதி கொள்வோம் என்று கூறப்படுகிறது. கண்ணன் அழைத்து சென்ற பெரியவர் எந்த எண்ணின் மூலமாக அவசர ஊர்தியை தொடர்பு கொண்டார்? 108 என்கின்ற எண்ணின் மூலமாக. ஒலி எழுப்பி இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எது? ஒலி கூட்டல் எழுப்பி. இந்த உயிர்மை எழுத்து இருக்கு இல்லையா, அந்த உயிர்மை எழுத்தை தான் நம்ம என்ன செய்யணும்? பிரிக்கணும். அப்ப எப்படி பிரியும்? ஈ கூட்டல் ஏன்னு சொல்லி பிரியும். அப்ப நம்ம பிரித்த எழுதுகளை என்ன செய்யலாம்? ஒலி கூட்டல் எழுப்பின்னு சொல்லலாம், சரிங்களா? இந்த ஈ என்பது உடம்படுமை சந்தி அப்படின்னு சொல்லி நம்ம பதிவு பார்த்திருக்கின்றோம் இல்லைங்களா? அதை இணைக்கின்றேன்பா, இணைத்து படியுங்கள். அப்பத்தான் உங்களுக்கு வந்து இந்த பிரித்து எழுதுகன்றது எவ்வளவு எளிது அப்படின்னு உங்களுக்கு புரியும், சரிங்களா? குறுகி ஒலிக்கும் எழுத்துகளுக்கு என்னவென்று பெயர்? குற்ற எழுத்துகள் என்று பெயர். குற்ற எழுத்துகள் எனப்படுவன யாவை? அ, இ, உ, ஏ, ஓ. ஆ, இ, உ, ஏ, ஓ அப்படி வாசிக்காதீங்க. அ, இ, உ, ஏ, ஓ குறில் எழுத்து தானே, ஒரு மாத்திரை உடையன தானே, அதனால சுருக்கமா சொல்லணும், குறைவான அளவில் ஓசையாக சொல்லணும். வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இடைப்பட்ட ஓசை உடைய எழுத்துக்களின் பெயர் யாது? இடையினம். கல்யாணமாம் கல்யாணம் பாடலில் கல்யாணத்தில் நாட்டியம் ஆடுபவர் யார்? ஒட்டகச் சிவிங்கி. துணிந்தவர் வெற்றி கொள்வர் என்னும் கதையின் மூலம் பெரும் நம்பிக்கை தொடர் என்ன? முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். படைத்தளபதி இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இங்க பாருங்க, இங்க படை இருக்கின்றது, இங்க தளபதி இருக்கின்றது. அப்ப நடுவுல தான் இத்து வந்து சேர்ந்திருக்கு. எனவே படை குட்டல் தளபதி என்பது ஆகும். எங்கள் வீட்டு பசு கன்று ஈன்றுள்ளது, இனி நான் எங்கள் வீட்டு கன்றுக்குட்டியுடன் விளையாடுவேன் என்று யார் மகிழினியிடம் கூறியது? சிறுமி மேரி.
மாணவர்கள் நினைத்தால் என்னும் சிறுகதையின் மூலம் கூறப்பட்ட ஆன்றோரின் வாக்கு யாது? எறும்பு ஊற கல்லும் தேயும். அடுத்ததாக வரிசைப்படுத்திக்கோங்கப்பா. இவ்வளவு பெரிய பெட்டியினை நம்மால் தூக்க இயலாது என்றனர் சிலர். ஆசிரியரும் மாணவரும் கவியரசியை பாராட்டினர். தம்மால் முடியும் என்று முயன்றதால் கவியரசி வெற்றி பெற்றாள். ஆசிரியர் ஒரு போட்டியினை அறிவித்தார். அறையின் நடுவே ஒரு பெட்டி இருந்தது. அதாவது ஒரு கதை நிகழ்ச்சி, அதனை வரிசைப்படுத்துக என்கின்ற அமைப்புல. அப்ப எந்த தொடர் முன்னால வரணும், எந்த தொடர் அதற்கடுத்து அதற்கடுத்து என்று 5 தொடர்களை நாம் வரிசைப்படுத்த வேண்டும்ப்பா. கதைப்படி பார்க்கும் பொழுது அதே மாதிரி நம்முடைய தொடர்படி விடை அப்படின்னு சொல்லி சொன்னாலே நமக்கே தெரியும். ஆசிரியர் ஒரு போட்டியினை அறிவித்தார். அறையின் நடுவே ஒரு பெட்டி இருந்தது. இவ்வளவு பெரிய பெட்டியினை நம்மால் தூக்க இயலாது என்றனர் சிலர். தம்மால் முடியும் என்று முயன்றதால் கவியரசி வெற்றி பெற்றாள். ஆசிரியரும் மாணவரும் கவியரசியை பாராட்டினார். அப்ப அந்த புத்தகத்தில் இருக்கின்ற கதையை படிக்க வேண்டும் அப்படிங்கிறத விட இந்த தொடரை வாசிக்கும் போதே நமக்கு தெரியும் எது முன்னால வரணும் எது பின்னால வரணும் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? இப்ப இந்த வரிசைப்படுத்தியபடி பார்க்கும் பொழுது சரியான விடை 4 5 1 3 2. அடுத்ததாக பொருள் தருக அப்படிங்கிறத பொறுத்துக. கதிரவன் ஆன்றோர் இகழ்ச்சி, அவமதிப்பு சூரியன் பெரியோர். பொருள் தான் நம்ம எழுத போறோம். எனவே கதிரவன் சூரியன் 1, ஆன்றோர் பெரியோர் 2, இகழ்ச்சி அவமதிப்பு 3. அப்ப விடை 2 3 1 என்று அமைகின்றது. அடுத்த வினா, சரியான இணையை பொறுத்துக. நல்லா கவனிங்க, பொருள் தருகதான், ஆனா அதுலயே வந்து சரியானது எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஒளி வெளிச்சம் சொல்லியிருக்காங்க, கூட்டம் தரம் சொல்லியிருக்காங்க, பணி வேலை, காலை எருது. நல்லா கவனிங்க, மயங்கொலி எழுத்துக்கள். ஒளி அப்படின்னாக்கா ஒளின்னு வந்துச்சுன்னாதான் அது வெளிச்சம்ன்ற பொருளை தரும் இல்லைங்களா? கூட்டம் அப்படிங்கிற போது கும்பல் அப்படிங்கிறது வரும். அடுத்து பனி, இந்த நீ வந்திருக்கு தன்னகர நீ, எனவே வேலை, இது சரியான விடை. காலை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் காலைன்னு சொல்லி வரணும், அப்பதான் ஆண் பசு அதாவது எருதை அது குறிக்கும். சரிங்களா? எனவே விடையானது 3 என்பது ஆகும். அடுத்ததாக எதிர்ச்சொல், பகைவர்கள் பெரிய வெற்றி, சிறிய தோல்வி நண்பர்கள். நம்ம பார்க்க போவது எதிர்ச்சொல். பகைவர்கள் நண்பர்கள் 1, பெரிய சிறிய 2, வெற்றி தோல்வி அது 3. அப்ப 3 1 2 என்று அமைகின்றது.
சரிங்களா? அடுத்த பொறுத்துக்கப்பா. இரவு காவல், எச்சரிக்கும் பணி, சமையல் பணி, பொருள் சேகரிக்கும் பணி. முயல், ஆந்தை, கழுதை, ஆமை. ஒவ்வொருவருக்கும் தனித்திறமை உண்டு அப்படிங்கிற கதையின் மூலமாக என்ன செய்றாரு குட்டி ராஜா வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை கொடுக்குறாரு. அந்த மாதிரி யார் யாருக்கு என்னென்ன வேலை? இரவு காவல் ஆந்தை 1, எச்சரிக்கும் பணி கழுதை 2, சமையல் பணி ஆமை அது 3, பொருள் சேகரிக்கும் பணி அது முயல் 4. அப்ப விடை 2, 3, 4, 1 என்று அமைகின்றது. சரிங்களா? அடுத்ததாக தோல்வியின் அடையாளம், வெற்றியின் அடையாளம், துணிந்தவர், தயங்கியவர். இந்த பக்கம் தயக்கம், முயற்சி, தோற்பதில்லை, வென்றதில்லை. இப்ப விடை பார்ப்போம். தோல்வியின் அடையாளம் தயக்கம் 1, வெற்றியின் அடையாளம் முயற்சி 2, துணிந்தவர் தோற்பதில்லை அது 3, தயங்கியவர் வென்றதில்லை அது 4. அப்ப விடை பார்த்தீங்கன்னா நேராகவே அமைகின்றனப்ப இல்லைங்களா? எனவே 1, 2, 3, 4. அடுத்ததாக இதுவும் ஒரு கதையிலிருந்து. நெகிழி குப்பை மட்காமை, நெகிழி குப்பை எரிப்பு, புற ஊதா கதிர்கள், ஓசோன் படலம், தோல் நோய்கள், ஈ மற்றும் கொசு. நெகிழி குப்பை மட்காமை, அப்ப அழுகுவதனால் ஈ கொசு வந்து மொய்க்கின்றன, அதனால் நோய் பரவும். நெகிழி குப்பை எரிப்பு அது என்ன செய்யும்? ஓசோன் படலத்தை தாக்குகின்றது. எனவே அது 2. புற ஊதா கதிர்கள், தோல் நோய்கள். இந்த குப்பையெல்லாம் எரிக்கிறதுனால ஓசோன் படலத்தை ஓட்ட விழுது, அதனால புற ஊதா கதிர்கள் சூரியனிடமிருந்து, சூரியனுக்கும் நமக்கும் நடுவுல பார்த்தீங்கன்னாக்கும் இங்க நம்ம இருக்கோம் அப்படின்னாக்கும் நடுவில் வந்து ஓசோன் படலம்னு ஒண்ணு இருக்கு. மிக அருமையான ஒரு படலம் இது. நாம என்ன செஞ்சிருக்கோம், இந்த பூமிக்குள்ள என்னென்னவோ போட்டு எல்லாத்தையும் சேதம் பண்ணதுனால அந்த கெட்ட வேதியியல் பொருள்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் போயிட்டு என்ன பண்ணிருச்சு, நேரா போய் இந்த ஓசோன் படலத்துல போய் சின்ன சின்னதா இது பண்ணி ஓட்டை போட்டு விட்டுருச்சு. அப்ப சூரியன்லேருந்து வருகின்ற கதிர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மேல அப்படி பாயுது. பாயிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா தோல் நோய்கள் ஏற்படுகின்றன. உண்மையிலே பார்த்தீங்கன்னாக்கா சூரியனிலிருந்து வருகின்ற கதிர்கள் நம்முடைய தோலுக்கு ரொம்ப நல்லது, விட்டமின் டி சத்து கிடைக்கும் அப்படிம்பாங்க. ஆனா நம்ம இந்த தேவையில்லாத அந்த பொருட்களை எல்லாம் எரிப்பதனால் இதில் ஓட்டை விழுந்து இந்த கதிர்களால் நமக்கு தோல் நோய்கள் ஏற்படுகின்றன. சரிங்களா? இப்போ இந்த பதிவில் பார்த்தோம்னா 3ஆம் வகுப்பிலிருந்து எடுக்கப்பட்ட கருத்துக்கள் மாதிரி வினாத்தாளாக நம்ம பார்த்தோம்ப்பா. சரிங்களா? இதே மாதிரி ஏற்கனவே சில பதிவுகள் நம்ம கொடுத்திருக்கின்றோம். 1 முதல் 5 வகுப்பு வரை உரியன. அவற்றின் இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அதே சமயத்துல ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு, அம்மா இந்த மாதிரி PGTRBலாம் வந்து எப்படி ஈஸியாக பாஸ் பண்றது, அதே மாதிரி எப்படி பிளான் பண்ணி படிக்கணும், அந்த மாதிரி எங்களுக்கு தாள் 1 TET paper 1 Tamil தகுதி தேர்வுக்கும் ஒரு வீடியோ போடுங்கம்மா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அந்த பதிவினை அடுத்து வருகின்ற பதிவில் நாம் காண்போம். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.